நாமெல்லாம் 2025 இருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான அவல சம்பவங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான எடுத்துக்காட்டு வீடியோ தான் இதுவும் ஒன்று. நம்ம எல்லாருமே ஒன்று, ஓர் தாயின் பிள்ளைகள்னு நம்ம என்ன சொன்னாலுமே சரி, இந்த மாதிரியான ஜாதி வெறி பிடிச்ச மிருகங்களுக்கு ஒரு காலமும் அது புரியாது. அவங்க ஜாதியும் குல பெருமையும் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. நாய்களுக்காக மனிதர்களுக்கு கவுன்சிலிங் தரணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான மனித இனத்துக்குள்ளேயே பல வேறுபாடுகளும் ஜாதி அடக்குமுறையும் நடத்தப்படுது. இவங்களுக்கு தான் கவுன்சிலிங் தரணும். ஏன்னா இவங்க நாயை காட்டிலும் ரொம்ப பயங்கரமான மிருகங்கள். இது சமூக சீர்கேடுக்கு வழிவகுக்கக்கூடியது. இந்த மாதிரியான ஆட்கள் மூலியமாக தான் அவங்க வீட்டு குழந்தையும் ஜாதி பெருமையை பேச ஆரம்பிக்கும். பல தவறான செயல்களுக்கு இது வழிவகுக்கக்கூடியதாக அமையும். இந்த ஜாதியை ஜோம்பி கிளவி அந்த பள்ளி மாணவர்களை தடுக்குது. குச்சின்ற பெயரில் ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்து எங்க அவங்கள தொட்டா தீட்டாயிடுமோன்னு நினைச்சுதான் அந்த கட்டையும் எடுத்துட்டு வருது போல. பட்டியல் இனத்தவங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த குழந்தைங்க மீது இந்த அடக்குமுறை செலுத்தப்படுது. அந்த பிஞ்சு குழந்தை மனசுல பசுமரத்து ஆணி போல இந்த அவமானங்கள் பதியப்பட்டிருக்கும். தஞ்சை மாவட்டம் கொல்லாங்கரை கிராமத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கல்விக்காக போராடும் இந்த சிறிய மனசு இந்த இழிவு எவ்வளவு வலியை தரும்னு நம்ம எல்லாருமே சிந்திக்கணும். அடிப்படையான உரிமை பொது பாதை கூட இந்த குழந்தைகளுக்கு கிடைக்காத வீடியோ தான் இது. இது மட்டும் இல்லை, கீழ் ஜாதியில யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த பணத்தை மேல் ஜாதியில இருக்க தெருக்கு எடுத்துட்டு போகக்கூடாது, பல கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும்னு விதிகளும் விதிக்கப்படுது. அந்த அடக்குமுறைக்கு உட்பட்டவங்க வழி இல்லாமல் வயல்வெளியில போறதும் ஆத்துல நீந்தி போறதுமா பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. காவல்துறை உங்களுக்கு கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காம கடுமையான பிரிவின் கீழே FIR பதிவு செய்யப்படணும், கடுமையான தண்டனையும் பெற்றுத்தரணும். இந்த மாதிரியான ஜோம்பிக்கள் ஒரு ஜென்ரேஷனையே மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செய்யுது. இது முழுமையாக தடுக்கப்படணும். அந்த ஜோம்பி கிழவி என்னதான் கத்துனாலும் அது ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி அங்கே இருக்க குழந்தைங்க எல்லாம் பத்திரமா போய் சேர்த்தாங்கல்ல, அவங்க தான் ரியல் ஹீரோவாக நான் பார்க்குறேன். குழந்தைங்க தான் நம்ம நாட்டினுடைய எதிர்காலம். அவர்களை ஜாதின்ற சுவரில் தடுக்காம கல்வியின் பாதையில் ஊக்குவிப்பது தான் நம்மளுடைய கடமையாக இருக்கணும். வெறும் ஜாதி மட்டும் இல்லை, மதம் மொழியை வச்சு அடக்குமுறை செஞ்சாலுமே அது எதிர்க்கக்கூடியது தான். அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு அடக்குமுறைக்கும் எதிராக அது நிற்கும். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அது பாதுகாப்பு தரும். ஜாதியில்லா சமூகமாக மாறி சமத்துவத்தை பேணி காக்கணும். யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்பட்டால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கை போட்டு Jay Mind சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.